அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை இருபத்தி ஏழு பாண்டிச்சேரி நிகழ்ச்சி எல்லாருக்கும் நம்பர் சொல்லியாச்சு. மே பன்னிரெண்டு பாண்டிச்சேரி சுகன்யா கன்வென்ஷன் சென்டர், காலைல ஏழுலேருந்து நைட் ஒம்பது வரைக்கும். அதுக்கான registration number nine one five zero six two three six two three, தொண்ணூத்தொன்று ஐம்பது அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி மூணு. சப்போஸ் அந்த நம்பரை ரீச் பண்ண முடியல, கிடைக்கலன்னா nine double four two six three six three six three, ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. ஓகே, அந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே சொல்லியாச்சு. உணவு எங்கள் சைட்லேருந்து கொடுக்கப்படும், ஹால் சார்ஜஸ் எங்கள் சைட்லேருந்து கொடுக்கப்படும், மைக்கு, எல்இடி எல்லாத்துக்கும் நாங்கள் செலவு ஏற்றுக்கிறோம். ஒரே ஒரு விஷயம், குவாலிட்டியான கேள்விகளோடு வரவும் நல்ல ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு அமை அமைவதற்கு நானும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ச சஜஷன் வந்து நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் சொல்லியிருந்தார். அது இன்றைக்கி இப்போ சொல்கிறது தான் சரியாக இருக்கும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த ப்ரோக்ராம் பண்ணுறீங்க இல்லையா, இதில் வந்து நீங்கள் பேசுகிறீங்க, அதே போல் மக்களும் பேசட்டும். மக்களுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுப்போம். அவங்களும் அவங்களுடைய பொருட்களை வந்து சந்தைப்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அது என்னென்னா, முதல்ல நீங்கள் என்ன பேச போகிறீங்கன்றதை அங்கே சொல்லணும். அங்கே வந்து சொ சொக்கலிங்கம் நல்லவர் வல்லவர் இதுக்கெல்லாம் அங்கே புகழ்கிறதுக்கெலாம் இடம் கிடையாது. உங்களை பற்றி மட்டும் பேசி நீங்கள் போகலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம். தேவைப்பட்டுதான் நீங்கள் வந்து ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ காப்பி தான் எல்லாருக்கும் தெரியாது. ஜெராக்ஸ் காப்பி வந்து வச்சுங்க, எடுத்து உங்கள் உங்கள் நீங்கள் என்ன பொருள் விற்கிறீங்கன்றதை எல்லாருக்கும் கொடுங்க. ட்ராவல்ஸ் நடத்துகிறீங்களா, பாம்ப்ளேட் போட்டு கொடுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் அங்கே ஒதுக்கப்படும். யாராவது அதில் வந்து நான் வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று நான் என்னுடைய நிறுவனத்தை பற்றி பேச போகிறேன், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னா அதுக்கு சாய் சேவாவை தொடர்பு கொள்ளுங்கள். Nine double four two six three six three six three, ஒன்பது நாலு நாலு ரெண்டு ஆறு மூணு ஆறு மூணு ஆறு மூணு. ஓகே, விதை இருபத்தேழு நம்ம பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னே ஒரு சின்ன விஷயம். இது ஒரு இது வந்து நம்ம மக்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ஒருவர் வந்து பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி கேட்டார். என்னென்னா, ஏங்க உங்கள் மாப்பிள்ளை பொங்கலுக்கு வருவாரா வரமாட்டாரான்னு. அதற்கு மாமனார் சொன்னாரா, அவன் பழைய சொத்தையே விட்டு வைக்க மாட்டான், பொங்கலுக்கு வராமல் இருப்பானா இல்லையா அப்படின்னு, வராமல் இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மக்கள் எவ்வளோ தான் சொன்னாலும் பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறதான் ஓட்டு போட போகிறாங்க. இந்த வாட்டி எனக்கு தெரிஞ்சு மூணு கட்சி பணம் கொடுக்க போகிறாங்கன்னு என்னுடைய அரசியல் பார்வை சரியாக இருந்ததுன்னா திமுக கொடுக்கும், அண்ணா திமுக கொடுக்கும், பாஜகவும் கொடுக்கும். நாம் தமிழர் கட்சி கொடுப்பாங்க. ஆனால் அவங்கள்ட்ட பணம் கிடையாது, எல்லாம் அவங்க ஓனர்கிட்டே பணம் இருக்குது. அதனால் அவர் பணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
So பணம் கொடுக்குறதுல யார் மூணு பேரில் யார் பெட்டர்ன்றதான் வாக்களிக்க முடியும். ஸோ நாம் மக்களும் பணம் வாங்காமல் இருக்க போகிறல. அதான் பழைய சொத்தையே நம்ம ஆளுங்க விட மாட்டானுங்க பணம் வாங்குற விஷயத்தில். அன்றைக்கி பிரியாணினா விடவா போகிறாங்க. சரி, க என்ன தலைவிதியோ நடக்கட்டும். ஓகே, நம்ம பேச வேண்டிய விஷயத்த பேசுவோம். நம்பர் ஒன்று, என்னை மதிக்காதவனை நான் மதிப்பதே இல்லை. அதற்கு நீங்கள் வைக்கும் பெயர் திமிர் என்றால் அதற்கு நான் வைக்கும் பெயர் தன்மானம். உன்னை எவனோ மதிக்கலாம், மதிக்காத தயவுசெய்து. நீ எல்லாத்தையும் இந்த கூழை கும்பிடு போட்டு நம்ம அவன் பணக்காரன், அவன் பெரிய அரசியல்வாதி அப்படிலாம் நிற்கணும்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய அரசியல்வாதிகள் வந்து வணக்கம் சொன்னால் கூட வணக்கம் சொல்ல மாட்டாங்க திரும்ப. அப்படியே திமிர், பண திமிர், அந்த பதவி திமிர் சேர்த்து அந்த பதவியில் ஒரு நாள் அந்த வீட்டு பக்கம் நிற்காது. I have seen enough people. அதே போல் அரசியல்வாதிகளை பெரும்பான்மையானோர் அவன் அவன் குடும்பம், அவன் மச்சான், மாப்பிள்ளை, அவன் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, இந்த வட்டத்துக்குள்ளே தான் அவன் பணத்தை சுருக்கி வச்சுருக்காங்க. வெளி ஆளுக்கு அந்த பணம் வந்து போய் சேர்ந்ததாக சரித்திரம் கிடையாது. ஆகவே தயவுசெய்து வந்து அது போல் ஆட்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நீங்கள் அவன் பணம் அவன்ட்டு தான், அவன் சம்பாதிச்சா அவன் பணம் வச்சுக்கிட்டோம், நம்ம எதுக்கு அவனை போய் கூட கும்பிட்டு போட்டுக்கிட்டு. நம்பர் ரெண்டு, சரி அவன் பணக்காரனாக இருந்துட்டு போட்டோம், நம்ம எதுக்கு அவனுக்கு பயப்படணும்? அவங்ககிட்ட அவன் திமிராக இருக்கான், அவன் வந்து என்ன நம்மளும் திமிராக இருப்போம். அதுக்கு வந்து ஒன்றும் இல்லாதவன் திமிராக இருக்கான்னா சொல்லிட்டு போட்டோம். ஆனால் அது நம்மளோட தன்மானம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம நிறைய இடத்துல மாறணும். தன்மானம் ஒரு ஒருத்தனுக்கும் முக்கியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம், தேவை முடிந்த பின் நண்பன் துரோகி ஆகின்றான். தேவை துவங்கும் போது துரோகி நண்பன் ஆகின்றான். நல்லா புரிஞ்சுங்க. தேவை முடிந்த பின் நண்பன் துரோகி ஆகின்றான், தேவை துவங்கும் போது துரோகி நண்பன் ஆகின்றான். இதுதான் உலகம். எவர் தேவைக்கும் நீ பொருள் ஆகாதே. எடுப்பார் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்காதீங்கன்றது அதோட அர்த்தம். நீங்கள் நீங்கள் நீங்களாக இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக என்னுடைய வாழ்க்கையில் நான் வாழ்க்கை பிரயாணத்தில் நான் பார்த்தது வந்து, இவன் முட்டாள், இவங்கெல்லாம் படிப்பு கிடையாது அப்படின்னு நினைத்தவன்லாம் முன்னுக்கு வந்திருக்கான். என் கிளாஸில் இன்ஜினியரிங் படிக்கும்போது டாப்பர், பயங்கர அறிவாளி, அவன் முன்னேறாமல் இருப்பதை நான் இப்போ கண்ணெதிர்க்க பார்க்குறேன். அப்போ வந்து புத்தக படிப்பு வந்து ஒருத்தனை வந்து அறிவாளியாகவும், புத்தக படிப்பு இல்லைன்னா அதிகம் படித்தா அவனை அறிவாளியாகவும், புத்தக படிப்பு அவனுக்கு சுத்தமாக இல்லை அப்படின்னு தான் முட்டாள்ன்றது சமுதாயம் தீர்மானிக்கின்றது. சமுதாயம் அப்படி நினச்சி வச்சுருக்க ஒரு ஒரு கட்டமைப்பை வச்சுருக்கு. ஆனால் காலப்போக்கில் அது உடை தெரியப்பட்டு இந்த முட்டாள்னு சொன்னவங்கெல்லாம் வந்து அறிவாளியாக காட்சியளிக்கிறாங்க, பணக்காரனாக காட்சியளிக்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக காட்சியளிக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி சூழ்நிலையை வச்சு உங்களை நீங்கள் சுருக்கிக் கொள்ளாதீர்கள். நமக்கு காலம் இருக்க நிச்சயமாக நம்மளை முட்டாளோ இல்லை ஒன்றுத்துக்கு உதவாதவன் உதவாதவன் சொல்கிற இந்த உலகம் திரும்ப நமக்கு வேற ஒரு நல்ல பட்டத்தை கொடுத்து தான் ஆக வேண்டும். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க.
அந்த விதி வந்து பார்த்திங்கன்னா யார் கூட பேசினா மனசு ரொம்ப சந்தோஷப்படுமோ அவங்க கூட தான் நம்மளால் பே நம்ம பேச முடிய முடியாமல் செய்தது. அதுதான் விதி. ரொம்ப சிம்பிள். இது வந்து விதினா என்ன அப்படின்லாம் நாங்கள் வந்து ஒரு பெரிய க ஒரு ஒரு சப்ஜெக்ட் கட்டுரையெல்லாம் வடிக்காமல் வடிவமைக்காமல் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து இப்போ என் நண்பர்கிட்ட ஒரு விஷயம் பேசணுன்னா அவர் துரோகி ஆகிட்டார், எதிரி ஆகிட்டாருன்னு போது பேச முடியாமல் போய்டுது பார்த்தீங்களா? இதுதான் விதி. இந்த விதிக்கு என்ன காரணம்ன்றது தான் வந்து நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். விதியை மாற்ற முடியுமா மதியால்னா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மதியால் மாற்ற முடியாது. சில விஷயங்கள் அப்படியே நடப்பதை அப்படியே ஏற்றுக்கிறது தான் சரியான வாழ்வியல் முறையாக இருக்கும். அண்டு இன்றைக்கி நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து வரதட்சணை என்ற ஒரு விஷயம் இல்லாமல் பெண்களை கல்யாணம் பண்ண தயாராகிட்டாங்க. ஆனால் பெண் வீட்டார் தான் மாப்பிள்ளைக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, நிலம் இருக்குது, அவன் வந்து நிலம் வா எத்தனை வா எவ்வளோ பில்டிங் இருந்து வாடகை வருமானம் வருதுன்றதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் பெண்கள் வந்து அது போன்ற வீட்டு பெண்கள் வந்து கல்யாணம் ஆகாமலே இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருந்தது என்பதை நான் சமீபத்தில் ஒருத்தங்கிட்ட பேசும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். பணத்தை ஓரமாக வைத்துட்டு நல்லா படிச்சிருக்கானா, எனக்கெல்லாம் தெரியும் என்ஐடியில் படித்த பசங்கள்லாம் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, நல்ல வேலையில் இருக்கவங்க, ஒன்றும் எந்த பெரிய காரணமும் கிடையாது. ஆல் ஸ்மார்ட்டு, எந்த கெட்ட பழக்கம் கிடையாது, ஒழுங்கான வளர்ப்பு, சிறந்த வளர்ப்பு, சிறந்த பிள்ளைகள் பார்த்துருக்கேன். அப்போ ஏன் இவங்களுக்கு ஆகலை அப்படின்னா பெண்களுடைய எதிர்பார்ப்பு இன்றைக்கி ரொம்ப அதிகமாக இருக்குது. பெண் வீட்டாருடைய எதிர்பார்ப்பு அதை விட அதிகமாக இருக்குது. இது நல்லதில்லை நாட்டுக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். முந்தி இப்போ இந்த உறவுகள்லாம் பார்த்திங்கன்னா முந்திலாம் பார்த்திங்கன்னா க கண்ணாடி போல் அது உடைந்தா வந்து ஒட்ட வைப்பதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ வந்து அதெல்லாம் யாரும் பண்ணுறதில்ல, கண்ணாடியை மாற்றிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் நாம் உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கொஞ்சம் கவனமாக இருப்போம். அண்டு லஞ்சத்தை பற்றி நான் பேசும்போது ஒரு விஷயத்தை விட்டுட்டேன். பிச்சை எடுத்தாவது படி, படித்த பின் பிச்சை எடுக்காத அப்படின்னு வந்து ப படித்து பதவிக்கு வந்தோன்னு பிச்சை எடுக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயம் உண்டு. படித்து பதவிக்கு வந்தோன்னு பிச்சை எடுக்காதுன்னு அர்த்தம் லஞ்சம் வாங்காதன்றது தான். அது பிச்சையோட படு மோசமான செயல் என்பதுக்காக நான் சொல்கிறேன். நாம் வந்து வாழ்கிற நாட்கள் வந்து ரொம்ப குறைவு, அதில் வருந்துகின்ற நாட்கள் அதை அதை விட அதிகமாக இருக்குது அப்படின்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். வருத்தத்தை குறை, ஷாக்கை குறை, ஷாக்கை குறை மாதிரி வருத்தத்தை குறைங்க. வாழ்கிற நாளில் வாழ்கிறதுக்கான முயற்சி எடுங்க. முயற்சி இல்லை, முயற்சியுடன் பயிற்சி இருந்தால் வந்து நிச்சயமாக சிறந்த வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். ஒருவனுக்கு எதிரிகள் அதிகம் இருந்தால் அவன் வீரன் என்ற அர்த்தம். துரோகிகள் அதிகம் இருந்தால் அவன் நல்லவன் என்ற அர்த்தம்.
நமக்கு எதிரிகளும் வேண்டாம், துரோகிகளும் வேண்டாம். ஏன்னா நம்ம வீரனாகவும் இருக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் போர் புரிய போகிறதில்ல. நம்ம நல்லவன்ற பட்டம் வாங்கி நம்ம நம்ம வந்து ஜனாதிபதி மாளிகையில் போய் நம்ம விருந்து கொடுக்க போகிறதில்ல. ஸோ துரோகம் இல்லாத, விரோதிகள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முற்படுவோம். அண்டு இன்னொரு விஷயம், நீ கீழே விழும்போது விதையாக விழு, நீ எழும்போது மரமாக எழு, உன்னை வீழ்த்த நினைத்தவர்களுக்கு உன் நிழல் அப்போது இளைப்பாறட்டும். அதாவது நம்மளை யாராவது தள்ளி விடுவாங்க, அப்போ விதையாக விழுந்தால் நம்ம மரமாயிடுவோம். நாளைக்கு மரமானதுக்கு பிறகு நம்மளை எவன் கீழே வீழ்த்தினானோ அவன் இளைப்பாறக்கூடிய நிலையிலே வந்து நாம் வந்து வாழ்க்கையை இருக்கணும். மரம்னா நிழல் கொடுக்கும். அதே போல் நம்ம வளர்ச்சி என்பது வந்து அடுத்தவனுக்கு பணத்தை கொடுக்கலாம், சம்பளத்தை கொடுக்கலாம், கஷ்டத்துக்கு அவனை காப்பாற்றக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஸோ அது போல் ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிங்க. அந்த பழிக்கு பழி புலிக்கு புலிலாம் நம்ம விட்டுறலாம். அது அதே போல் தீயில் விழுந்த தேளினை எடுத்து வெளிவிடும் ம மனிதனை அது கொட்டாமல் விடாது. ஒரு ஒரு தீயில் வந்து தேள் விட்டுடுச்சு, தேள் உள்ளே போயிடுச்சு, மாட்டிக்கிச்சு. அது வந்து அந்த மனிதனை வந்து நீங்கள் காப்பாற்றுற மனிதனை அதை கொட்டா கொட்டுமா கொட்டாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொட்டும். அதே போல் தான் வந்து நம்ம இகழ்ந்து பேசியவர்கள், தீ நமக்கு தீமை செய்தவர்கள் வந்து நீங்கள் அவங்க நன்மையே செய்தாலும் அவங்க திரும்பவும் அதே தீமை தான் செய்வார்கள். ஸோ யாராவது நமக்கு தீமை செஞ்சாங்க, நமக்கு வந்து புறம் பேசினாங்க, நமக்கு சங்கடத்தை கொடுத்தாருன்னா அவங்கள அரவணைத்து கொள்ளுங்கள், அன்பை கொடுங்கள். அதற்கு மேலே வந்து அவர்கள்ட்ட நீங்கள் வந்து வேறு எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அது உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் தேளை ஞாபகம் வச்சுங்க. தேளுக்கும் நமக்கும் உள்ள உறவு தான் அந்த நம்ம இகழ்ந்து பேசியவர்களுக்கும் நம்மளை வந்து மட்டம் தட்டியவர்களுக்கும் நம்ம புறம் பேசியவர்களுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டிய இடமா இருக்கும். அது தேளோட குணாதிசயமும் இது போன்ற ஆட்களோட குணாதிசயம் வேறு வேறு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அண்டு ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களை தெரியாத சிலர் தவறாக உங்களை கணிக்கலாம், தவறாக உங்களை பேசலாம். அவர்களை விட்டு தள்ளுங்கள். ஏன்னா ஒருவரை அறியாதவரை தெருநாய்கள் கூட குரைத்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு நாய் வந்து வெளியால் பார்த்து தான் குரைக்கும், வீட்டால் பார்த்து குரைக்காது. தெருநாயும் வெளியால் பார்த்து தான் குரைக்கும். அப்போது உங்களை பற்றி ஒரு விமர்சனம் வருகின்றது, உங்களை பற்றி யாரோ தவறாக பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த தெருநாயை நீங்கள் நினச்சிங்க, சரி தெருநாய் தானே அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. உங்களுடைய பர்பஸ் என்னென்னா, இந்த இடத்துல அந்த மனம் எப்படி மாறணும்னா, நம்ம வந்து வெற்றி பெறும் நேரத்தை விட மகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடன் வாழும் நேரமே நாம் பெரும் பெரிய வெற்றி என்பதை புரிஞ்சுங்க. நம்ம எப்போவுமே வெற்றி பெற்று தான் வந்து நம்ம வெற்றி பெற்றால் தான் வாழ்க்கைன்ற ஒரு விஷயம் வேணாம். மகிழ்ச்சியுடன் இருக்கணும், நம்பிக்கையுடன் இருக்கணும். அந்த மாதிரி எண்ணத்துடன் வாழும் நேரம் வந்து நீங்கள் வடிவமைச்சுக்கிட்டிங்கன்னா I think வந்து நான் சொன்ன அந்த முதல் விஷயத்தை எட்டிடலாம்.
அண்டு நம்ம இதோட தொடர்புடைய விஷயந்தான். நம்ம நிம்மதியாக நிம்மதியாக நிம்மதியான வழியை விட மகிழ்ச்சிக்கான வழியை தான் மனிதர்கள் அதிகம் தேடுகின்றார்கள். இப்போ வந்து பணம் சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சா சந்தோஷம் வந்துடுன்ற எண்ணங்கள் தான் நிறைய மனிதர்கள்ட்ட இருக்குது. அந்த சம்பாதிக்கிற பணம் வந்து சரியான வழியாக தவறான வழியா அப்படின்னா அது வந்து நிச்சயமாக மகிழ்ச்சிக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அந்த பணம் நிம்மதியை கொடுக்குமான்றதான் கொடுக்குமானா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ பணம் சம்பாதிப்பதில் கவனமாக இருங்க, மிக கவனமாக இருங்க என்பது என்னோட தாழ்மையான கருத்து. அண்டு நான் இன்னொரு முக்கியமான விஷயம், ஊதினால் வந்து நம்ம ஒரு விஷயத்தை ஊதுனா பறந்துடும். அதுதான் வந்து ஒரு ஊதினால் பறக்கக்கூடிய காகிதத்தை போல தான் நம்ம பிரச்சனைகளை அணுக வேண்டும். ஆனால் கவலை என்ற ஒரு பெரிய வெயிட்டை கொண்டு போய் அந்த பேப்பரில் வச்சு அந்த பிரச்சனையோடு நம்ம தூங்குறது, படுக்கிறது, சாப்பிட்றதுன்ற ஒரு விஷயத்துக்கு மாறும்போது தான் நம்மளால் எழுந்திருக்க முடியாமல் போயிடுது. ஸோ பிரச்சனை வந்து வரும்பொழுது அது கூடுமான வரைக்கும் ஒரு வெயிட் இல்லாத காகிதமாக நினைத்து கொள்ளுங்கள். அது ஏற்கனவே நான் ஃப்ளஷ் அவுட் டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்கேன். நமக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதில் பேப்பரில் எழுதி நல்லா ஒரு சுக்குநூறாக கிழித்து டாய்லெட் ஃப்ளஷில் போட்டு ஃப்ளஷ் அவுட் பண்ணக்கூடிய டெக்னிக். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சைக்காலஜி டெக்னிக்கு. முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வந்து யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்களோட பார்வையில் நம்ம எப்போதுமே அற்புதமானவர்கள் தான். ஸோ அதனால் நம்ம அற்ப நம்ம வெறும் அற்பம் நினைக்கக்கூடியவர்கள் நம்ம சரியாக புரிஞ்சுக்கலன்னு நினச்சிங்க. நம்ம கிராண்டடாக எடுத்துக்கிறவங்க, நம்மளை வந்து ஜஸ்ட் லைக் that handle பண்ணுறவங்க, நம்மளை வந்து விதண்டாவாதத்துக்கு கூப்பிட்டு டேய் தடியாவா இன்னும் ஒரு கிட்னி எடுத்துகிட்டு இன்னொரு கிட்னி தரியா அப்படின்னு கேட்க கிண்டலுக்கு கேலிக்கு முட்டாள்தனமாக விளையாடுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நம்ம அற்பமானவர்களே இருந்துட்டு போயிட்டோம். நமக்கு நமக்கே நமக்குன்னு ஒரு நாலு பேர் இருப்பான் இல்லையா உலகத்தில், ஒவ்வொருத்தருக்கும். அவர்களுக்கு நாம் வந்து நல்லா நம்மளை புரிஞ்சிருப்பாங்க. அவங்க பார்வையில் நம்ம அற்புதமானவர்களாக இருந்தாலே போதும். அண்டு இந்த இடத்துல எப்போவுமே தோற்ற மாதிரி மூஞ்ச வச்சுக்காம என்னைக்காவது ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு திமிரோட காலரை தூக்கி விட்டு திரியணும். அப்போ தான் நம்ம ஜெயிக்க முடியுன்ற ஒரு உள்ள கிடக்கையும் நீங்கள் வளர்த்துக்கணும். நான் பார்த்துருக்கேன், எவனுமே அந்த இந்த எவ்வளோ தான் ஜெயித்தாலும் பணம் இருந்தாலும் அப்படியே அந்த எஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அப்படியே மூணு மூஞ்சி வச்சு சுற்றிட்டு இருப்பாங்க. தோற்றுருக்கலாம், ஜெயிப்புன்ற ஒரு விஷயத்தை பார்க்காம இருக்கலாம், டசன்ட் மேட்டர். ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்போம் அப்படின்னு ஒரு காலரை தூக்கி விட்டு நடக்கிறது எவ்வளோ கெத்து. அந்த ஒரு ஃபீலோடு இருந்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயத்துக்கு உங்களை உங்களோட உங்களுடைய அது குறித்த உங்களுடைய பார்வை மாறும். அதே போல் இந்த இடத்துல நமக்கு வலி கொடுக்கக்கூடிய வலி தந்த உளிகளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அந்த வலியை அந்த உளிகள் கொடுக்கவில்லை என்றால் நாம் கல்லாமல் கல்லாகவே இருந்திருப்போம். நம்ம கும்பிடுற சாமியாக மாறிருக்க மாட்டோம். ஸோ நம்ம நல்லா இருக்கிறதுக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு இழைக்கப்பட அநீதிகளும் தீமைகளும் சங்கடங்களும் கஷ்டங்களும் தான் நான் சொல்லுவேன். அதுதான் நம்மளை அடுத்த கட்டம் நகர்த்துக்கின்றது, அதுதான் நம்மளை அடுத்த கட்டம் கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து தேவையற்ற சிலவற்றை ஆராய்ந்து களையெடுத்து மனதிற்கு வெளியே வீசுங்கள், மகிழ்ச்சி தானாக உருவாகும் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்ததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, அது வந்து ஜோதிடம் வாஸ்துலாம் ரெண்டாவது அதெல்லாம் வந்து எனக்கு அதில் எனக்கு இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்டு நம்பிக்கை இல்லை. நான் அதை பற்றி பேசுவதுக்கு நான் தயாராக இல்லை. ஆனால் நான் வந்து அந்த ஆண்டாளை வணங்கும் போதெல்லாம் ஏன்னா ஒரு விஷயம் எனக்கு சொல்லுவார், ஏ என் நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், நீ ஆண்டாள் கோயிலுக்கு பத்து கிலோ கொடுத்தியோ, இருபது கிலோ கொடுத்தியோ, முப்பது கிலோ கொடுத்தியோ, ஐம்பது கிலோ கொடுத்தியோ, ஆனால் அந்த ஆண்டாள் கோயில் தங்க விமானம் இருக்க வரைக்கும் உன் பேர் இருக்கும். அப்போது அந்த அந்த இடத்துல நான் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர். அப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நம்ம ரொம்ப அறிஞ்சவங்க வந்து நம்மளை அற்புதமாக நினைப்பாங்கன்ட்டு. பெருமாளுக்கு வந்து அவர் பொண்டாட்டினா பயம், ரொம்ப பிடிக்கும். அந்த பெருமாளுக்கான பொண்டாட்டிக்கு அவருக்கு அவருக்கான பொண்டாட்டிக்கு நீ பண்ணிட்ட, அப்போ உனக்கு என்ன ஆண்டாள் திரும்ப பண்ணுவா அப்படின்னு வந்து எப்போதுமே எனக்காக ஒரு சொக்கலிங்கத்துக்கு என்ன பண்ண போகிறேன், அதை நான் பார்த்துட்டு என் மரணம் அடையணும்னு அவருடைய வேண்டுதல் எப்போதுமே ஆண்டாள்கிட்ட. நான் நான் ஆண்டாள் கோயிலுக்கு போனதை நிறுத்ததுக்கப்புறம் அவர் எப்போதுமே ஆண்டாள்கிட்ட இதுதான் கேட்பாராம். அப்போது எனக்கு ஆக்சுவலாக இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, இது நம்மளோட கடமை, நம்மளோட மதம் சிறந்தது வழிபடுறோம், பிற மதம் சிறந்தது வழிபட வழிபடுறோம், அவ்வளோதான். என் மதம் சிறந்தது, என் ம மதம் மட்டும்தான் சிறந்ததுன்னு நான் சொல்கிறேன். அப்போ என்னுடைய மதத்தில் எனக்கு ஆண்டாள் ரொம்ப பிடிக்கும், ஆண்டாள் நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது என்ன ஒரு சுவாரஸ்யம்னா, அவர் சொன்ன தகவலோடைய ஒட்டிய ஒரு தகவல், அந்த அந்த எண்ணம் பாருங்கள் எவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு எனக்கு கொண்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு பத்து பேர் வந்து நான் நான் என்னெல்லாம் பார்க்கணுன்னா அதெல்லாம் அவங்க பார்க்கணும். சப்போஸ் நான் கார் வாங்கினா எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களாம் கார் வாங்கினேன். நேற்று கூட என் நண்பர், ரொம்ப பிடிச்ச ஒரு நண்பர் எனக்கு கிறிஸ்டா கார் வாங்கியிருக்காரு செகண்ட் ஹேண்டில், ரொம்ப மகிழ்ச்சி. அதுபோல் நான் வந்து நான் ஏற்கனவே துபாய் வந்திருந்தாலும் ஷார்ஜா, அஜ்மன், உம்மல் எல்லாம் சு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் நான் வந்து பிஸ்னஸ்க்காக பிஸ்னஸ்க்காகன்னு ஒரு விஷயம் வந்தது வந்து இதுதான் முதல் முறை. கூட ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்ததுனால சுற்றி பார்க்கவும் வாய்ப்பு இருந்தது. அப்போது அந்த இடத்த பார்க்கும்போது, இந்த இடங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம நண்பர்கள் ஒரு பத்து பேர் இங்கே அனுப்பிச்சி விடணும், என்ன பெரிய செலவு தான், ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா ஆமாம் ஆகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், இது யாரையும் ஏமாற்றியோ பொய் சொல்லியோ அதெல்லாம் பா நான் எனக்கு எனக்கே வந்து ஒரு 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 பர்டிகுலர் இடம் ஒருத்தர் விற்கும்போது அது அன்னபூர்ணன்னு சொல்லி விற்கல. ஆனால் வந்து அந்த அந்த இடத்துல கூட அந்த அந்த விஷயம் வந்து ரொம்ப அழகாக வந்து ஆண்டாளால் வந்து ஹேண்டில் பண்ணப்பட்டது.
அது அந்த அந்த இடம் வந்து வரப்போய் தான் அந்த அடுத்த கட்டன்ற ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நான் போனேன். எவ்வளோ பெரிய கான்டாக்ட் கிடச்சிருக்கு, எவ்வளோ தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் பணக்காரரை பார்த்து நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனோட சாப்பிட முடியுது. துபாய் வந்தால் துபாயில் ஒரு நாலு பேரை பார்க்க முடிகின்றது, அபுதாபியில் ஒரு ரெண்டு பேரை பார்க்க முடிகின்றது. அப்போ இதெல்லாம் எப்படின்னா, அவர் ஏன் அப்படி பண்ணாருன்னு நான் கேட்கல, அவருக்கு தெரிஞ்சது அவர் பண்ணிட்டார். ஆனால் அந்த அந்த நேற்று வந்து கிராண்ட் மாஸ்க் அபுதாபி போயிருந்தேன். அந்த அந்த இடத்துல எனக்கு வந்து நமக்கு ஆண்டாள், அவங்களுக்கு எல்லாம் அவங்க ப்ரேயர் பண்ணக்கூடிய இடம். எத்தனை லட்சம் பேர் அந்த அந்த இடத்துல ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல நினச்சிக்கிட்டேன், தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு இஸ்லாமியரோட இஸ்லாமியர்கள் ஒரு மூன்று பேர் தான் என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணம். ஒருவர் என்னுடைய பாலிய நண்பர், இன்னொரு வந்து நடுவில் வந்தவர், வாழ்நாள் என்னோடய கடைசி மூச்சு வரைக்கும் என் கூட இருப்பார். நான் மூன்றாவது வந்து கடைசியாக வந்தவர். இவங்க மூன்று பேரையும் நான் மறக்க முடியாது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி கிராண்ட் மாஸ்கில் அந்த மூன்று குடும்பங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு என்ன அறியாமலே நான் ஒரு ப்ரேயர் வச்சுக்கிட்டேன். அப்போது அந்த இடத்துல வந்து நான் வந்து சண்டை போடல, கோவப்படல, வருத்தப்படல. அந்த ஒரு நிகழ்வு எனக்கு வந்து எப்படியாவது தள்ளி விடலான்னு ஒரு ஒரு விஷயத்தை தள்ளி விடப்பட்ட ஒரு ஒரு இன்னொருத்தரோட முடிவு என்னால் பிறருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆரம்பமும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு அது வந்திருக்கு. ஸோ எதையும் எதிர்பார்க்காம வாழ பழகிங்க. ஆண்டாள் வந்து எனக்காக ஆண்டாள்கிட்ட ப்ரேயர் வச்சார் இல்லையா ஒருத்தர், அது போல் உங்களுக்காக யாராவது உங்களுக்கு பிடிச்ச சாமிகிட்ட ப்ரேயர் வைப்பாங்க. அந்த அவர் சொன்னதை எனக்கு அதிசயம். நான் அந்த யோன கோணத்தில் சிந்திக்கல. நம்ம கொடுத்தோம் அதனால் நம்ம கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. இவ்வளோ பண்ண சொக்கலிங்கத்துக்கு நீ என்ன பண்ண போகிற அப்படின்றது தான் அவரோட ப்ரேயர்னால் அந்த அளவுக்கு நாம் அவருக்கு அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக நாம் அவரும் பழகிருக்குமே அப்படின்ற ஒரு விஷயந்தான் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஸோ உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்களும் வந்து பெரிய தளத்துக்கு போகணுன்னா கடவுள் கொடுத்த எதையுமே கேள்வி கேட்காதீர்கள். கடவுள் எடுத்த எதற்குமே கேள்வி கேட்காதீர்கள். எதை கொடுத்தாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள், எதை எடுத்தாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய லெவலில் இருக்கும், முடிவுகள் இருக்கும். என்ன தெரிஞ்சு நான் ஒரு அறுபது கண்ட்ரி வந்து அறுபது நாடுகள் சுற்றுப்பயணம்ன்ற ஒரு லிஸ்ட்டை நான் வகுத்துட்டேன். இது வரைக்கும் ஒரு நான் சொல்கிறேன், நான் நான் அடுத்து எங்கே போகிறேன், என்ன பிளான் பண்ணுறேன். ஏற்கனவே என் நண்பர் ஒருத்தரை சொல்லிட்டேன், சுவிட்சர்லாந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. அதுக்கு என்னோடய டீம்மேட்ஸ் ஒரு ஒன்பது பேர் வந்து தயார் பண்ணிவிட்டு அடுத்து சுவிட்சர்லாந்து போகணும் அப்படின்ற முடிவில் இருக்கேன். இது எல்லாத்தையும் சாத்தியமாக்கிய ஆண்டாளுக்கு நன்றி. உங்களுக்கும் அது சாத்தியப்படணும். அதுக்காக நான் உங்களுக்காக உங்களுக்காக ஆண்டாள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப இந்த விதையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த பாண்டிச்சேரி ப்ரோக்ராம் வந்து உங்களுக்கான ப்ரோக்ராம். அதனால் நீங்களும் மேடை ஏறி பேசலாம், உங்களை பற்றி பேசலாம். நீங்கள் வந்து அவர் வந்து வாஸ்து பார்த்தாரு, எனக்கு சரியாக பார்க்கல, இவர்கிட்ட இந்த குறை இருக்குது, அதுக்கு கம்ப்ளைண்ட் ப்ரோக்ராம் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க.
உங்களை பற்றி பேசி நீங்கள் உங்களை மு முன்னெடுத்து செல்லுங்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணமுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் யுவானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.